ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் நடைபெறும் தேவர் ஜெயந்தி விழாவில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பங்கேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதவியேற்ற பிறகு முதன்முறையாக 3 நாள் பயணமாக தமிழகம் வரும் CP Radhakrishnan வரும் 28ஆம் தேதி கோவையில் தனியார் நிகழ்ச்சிகளிலும் 29ஆம் தேதி திருப்பூரில் பல்வேறு கோயில்களிலும் வழிபாடு மேற்கொள்கிறார். அன்றிரவு மதுரைக்கு செல்லும் அவர் மாலை 6:30 மணிக்கு மீனாட்சி அம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்ய உள்ளார். வரும் 30ஆம் தேதி ஹெலிகாப்டர் மூலம் பசும்பொன் செல்லும் CP Radhakrishnan 11 மணி அளவில் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் பங்கேற்கிறார். பிரதமரோ குடியரசுத் தலைவரோ குடியரசு துணைத் தலைவரோ இதுவரை பங்கேற்காத நிலையில் தேவர் ஜெயந்தி விழாவில் பங்கேற்கும் முதல் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan ஆவார்.
தமிழ்நாடு காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் நாளை அக்டோபர் 26 மாலை கூடுகிறது. சென்னை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள் சுமார் 88 பேர் கலந்து கொள்கிறார்கள். மேலிட பார்வையாளர் கிரீஷ் சோடங்கரும் பங்கேற்கிறார். இந்த கூட்டத்தில் கூட்டணி பற்றி தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்றும் எத்தனை சீட்டு கேட்க வேண்டும் என்றும் ஆலோசிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. வரும் 27ஆம் தேதி திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெற இருப்பதால் பக்தர்கள் திருச்செந்தூர் வருகை அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் சென்னை தாம்பரத்திலிருந்து திருச்செந்தூர் வழியாக நெல்லைக்கு சிறப்பு ரயில் நாளை அக்டோபர் 26 இரவு 9:35 மணிக்கு விடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 27ஆம் தேதி இரவு 10:30 மணிக்கு புறப்பட்டு இரவு 10 மணிக்கு தாம்பரம் வந்தடையும். வரும் 30ஆம் தேதி மறைந்த முத்துராமலிங்க தேவரின் குரு பூஜை பசும்பொன்னில் நடைபெற உள்ளது. இதை முன்னிட்டு அங்கு வருகை தரவிருக்கும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை வரவேற்கும் விதமாக துணை பொதுச் செயலாளர் RP Udhayakumar இரத்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளார். அதில் இரத்தத்தில் அவர் கைரேகை பதித்த நிலையில் அதைத் தொடர்ந்து நிர்வாகிகள் இரத்தத்தில் தங்கள் கைரேகையை பதிவு செய்து வருகின்றனர்.